ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். தென்னோடையுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, இன்றைய தினம் சென்னை பெரம்பூரில் ரமணா நகரில் அமைந்திருக்கும் திருஞான சுப்பிரமணிய சுவாமிகளுடைய ஆலயத்தில் ஏகாம்பர ஈஸ்வரருடைய உடனுறை காமாட்சி அம்மாளுக்கு இன்றைய தினம் சிறப்பான முறையில் நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இந்த அருமையான நிகழ்ச்சியை கண்டு அருளை பெற பெற வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றோம். இன்றைய தினம் நடைபெறும் இந்த நிகழ்வு சென்னை பெரம்பூர் அமைந்திருக்கும் திருஞான அருள்மிகு திருஞான சுப்பிரமணிய திருக்கோயிலில் அருள்மிகு திருஞான சம்பந்தர் சுப்பிரமணிய திருக்கோயிலில் நூற்றி எட்டு சம்ப சங்க அபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். வந்து சிவனருளை பெற்று அன்பே சிவம் எனும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நீங்கள் அனைவரும் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.